இந்த வரவேற்புரை ஆற்றி இருக்கிற மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர், வாழ்த்துரை வழங்கி இருக்கிற 1வது மண்டல குழு தலைவர், காட்பாடி ஒன்றிய குழு தலைவர் மற்றும் மாமன்ற உறுப்பினர், ஏனைய மக்கள் பிரதிநிதிகள், ஆசிரியர் பெருமக்கள், இப்பள்ளியின் தலைமை ஆசிரியர், ஆசிரியர் பெருமக்கள், மாணவ மாணவியர், வருவாய்த்துறையை சார்ந்த அதிகாரிகள், கல்வித்துறையை சார்ந்த அதிகாரிகள் அத்துணை பேருக்கும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் முதற்கண் எங்களுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்முடைய அரசினுடைய சிறப்பு திட்டமாக 11ஆம் வகுப்பு மாணவ மாணவியருக்கு மிதிவண்டி வழங்குகிற விழாவை இந்த கல்வி ஆண்டில் தொடங்கி வைப்பதற்காக இந்த காட்பாடி ஆண்கள் பள்ளியிலே தொடங்கி வைப்பதற்காக நாம் எல்லாம் இங்கே வந்திருக்கிறோம். நம்முடைய மாவட்டத்தில் 10,500 11ஆம் வகுப்பு பயிலும் மாணவ மாணவியருக்கு சுமார் 11.5 கோடி ரூபாய் செலவிலே இலவச மிதிவண்டி, விலையில்லா மிதிவண்டி இந்த ஆண்டு வழங்க இருக்கிறோம். மேலும் அது மட்டுமல்ல, 89,500 பள்ளி மாணவ மாணவியர் 1லிருந்து 8ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளியிலே பயிலும், 1லிருந்து 8ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளியிலே பயிலும் மாணவ மாணவியருக்கான சீருடை வழங்கும் விழாவும் அதையும் இந்த கல்வி ஆண்டிற்கு இங்கே தொடக்கி வைக்கிற இருபெரும் விழாவாக இந்த விழா நடைபெற்று கொண்டிருக்கிறது. நம்முடைய மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் பள்ளி மாணவர்களின் கல்வி மற்றும் மருத்துவம் இரண்டும் தான் இந்த அரசினுடைய முழு கவனம். இந்த இரண்டு துறைகளின் மீது இருக்கும். எந்த சமுதாயத்தில் கல்வி மேம்படுகிறதோ, அதை போல மருத்துவ வசதிகள் கிடைக்க தடையில்லாமல் கிடைக்கிறதோ, அந்த சமுதாயம் சிறப்பான சமுதாயமாக விளங்கும், முன்னேற்றம் காணும் என்பது நம்முடைய மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுடைய கூற்றாகும். அதன்படி பள்ளி கல்வித்துறைக்கு பல்வேறு சலுகைகள் இந்த அரசு வழங்கி கொண்டிருக்கிறது. இந்த ஆண்டு கடந்த கல்வி ஆண்டிலே 10ஆம் 12ஆம் வகுப்பில 450 மதிப்பெண்களுக்கு மேல் பெற்ற மாணவ மாணவியரை சென்னையிலே அழைத்து மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களே நேரடியாக அந்த தலைமை ஆசிரியர் மற்றும் மாணவ மாணவியரை அழைத்து பாராட்டிய நிகழ்வு இதுவரை எங்கும் நடைபெற்றிருக்கிறது. அப்படிப்பட்ட நிகழ்வு இந்த ஆண்டு நடைபெற்றது. நம்முடைய காட்பாடி இந்த பள்ளியிலே 92% பாஸ் பர்சன்டேஜ் இருக்கு அப்படிங்கிறத நம்முடைய ஹெச்எம் அவர்கள் கூறினார்கள். இந்த வருடம் நம்முடைய பள்ளியிலே 100% 10ஆம் வகுப்பிலும் சரி, 11, 12ஆம் வகுப்பிலே இங்கே படிக்கிற மாணவ மாணவியர் கண்டிப்பாக 100% அனைவரும் தேர்ச்சி பெறுவது மட்டுமல்லாமல் அத்துணை மாணவ மாணவியரும் 450 மதிப்பெண்களுக்கு மேல் எடுப்பதற்கு இங்கு உள்ள ஒவ்வொரு ஆசிரியர் பெருமக்களும் அந்த குழந்தைகளை, நல்லா படிக்கிற குழந்தைகளை மேலும் அவர்கள் 460, 70 எடுக்கும் வகையிலே அவர்களை ஊக்கப்படுத்தி அவர்களை நீங்கள் மோட்டிவேட் செய்ய வேண்டும். அதை போல கொஞ்சம் படிக்க சிரமப்படுகிற குழந்தைகளை முக்கியமான பகுதிகளை, அடிப்படை கருத்துக்களை அவர்களுக்கு திரும்ப திரும்ப படிக்க வைத்து ரிப்பீட்டடாக டெஸ்ட் கொடுத்து அவர்களையும் தேர்ச்சி பெற வைத்து அவர்களையும் 60% மேல் எடுக்க வைத்து நம்முடைய காட்பாடி ஆண்கள் பள்ளியிலே அனைத்து மாணவ மாணவியரும் 10, 11, 12ஆம் வகுப்பிலே 100% தேர்ச்சி பெற்ற நம்முடைய மாவட்டத்தில் 6 பள்ளிகள் இருந்தன சென்ற ஆண்டு. அதை போல இந்த ஆண்டு குறைந்தது 25, 30 பள்ளிகள் அந்த இலக்கை எட்ட வேண்டும் என்று நாங்கள் சிஇஓவிடம் சொல்லியிருக்கிறோம். அவர்களும் அதற்காக உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த பட்டியலிலே காட்பாடி ஆண்கள் பாரம்பரியமிக்க இந்த பள்ளியும் இடம்பெற வேண்டும் என்பது எங்களுடைய ஆவா. நம்முடைய தலைமை ஆசிரியர் இங்கே இந்த பள்ளிக்கு சத்துணவு கூடம் சமையல் பண்ணுவதற்கான தனியாக ஒரு அறை வேண்டும் என்பதையும் 8, 9, 10 வகுப்பறைகள் அருகில் பேவர் பிளாக் அமைக்க வேண்டும். மேலும் இந்த பள்ளி வளாகத்திலே ஒரு சயின்ஸ் பார்க் ஏற்படுத்த வேண்டும் என்று 3 கோரிக்கைகளை இங்கே நம்மிடம் வழங்கினார்கள். நான் இதை நம்முடைய மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர், இந்த பகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினரும் அமைச்சருமாகிய நீர்வளத்துறை அமைச்சர் அவர்களுடைய கவனத்திற்கும் எடுத்து சென்று அரசு கல்வித்துறை செயலர் மற்றும் அமைச்சர் அவர்களுடைய கவனத்திற்கும் எடுத்து சென்று இந்த பள்ளிக்கு துணை என்னென்ன தேவைகளை அவைகளை பூர்த்தி செய்வதற்கு இந்த மாவட்ட நிர்வாகம் கண்டிப்பாக உறுதுணையாக இருக்கும் என்பதையும் இந்த நேரத்தில் சொல்லிக்கொண்டு நம்முடைய மாவட்டத்தில் உள்ள அனைத்து 11ஆம் வகுப்பு மாணவ மாணவியருக்கும் மிதிவண்டி இன்று தொடங்கி விரைவிலே வழங்கப்படும். இந்த மாதத்திலே வழங்குவதற்கான அனைத்து நடவடிக்கையும் எடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதை போல சீருடையும் இன்று அளவு எடுக்கப்பட்டு விரைவிலே வழங்குவது உறுதி செய்யப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
திட்டத்தின் கீழ் 1 முதல் 8ஆம் வகுப்பு வரை சத்துணவு திட்டத்தின் கீழ் பயனடைந்த மாணவர்கள் மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அவர்களுக்கு இலவச சீருடைகள் மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் வழங்குகிறார்கள்.
ஹலோ.
மேடம், நீங்க கொடுத்துட்டு வந்துருங்க.
எந்த ஸ்டாண்டர்ட்?
சரியா இருக்குமா? இல்லப்பா. பெரிய பசங்க இருந்தா
அடுத்தபடியாக Katpadi Boys Higher Secondary, Government Boys Higher Secondary School. S Sakthivel. Higher Secondary School, Karnapattu. Government Higher Secondary School, Karnapattu. தலைமை ஆசிரியர்கள் மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். Mahendrakumar, Government Higher Secondary School, Serkadu.
P L Palani, Government Girls Higher Secondary School, Ponnai.